நம்ம ஒரு பேங்க்லயோ இல்ல எந்த ஒரு நிதி நிறுவனத்திலேயோ லோன் வாங்குறோம் அப்படின்னா நம்மளுடைய CREDIT SCORE அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான ரோல் பிளே பண்ணும். ஸோ முந்நூறுல இருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த CREDIT SCORE ரேஞ்சில் ஒரு ஏழ்நூறுக்கு மேல நம்ம CREDIT SCORE இருக்கு அப்படின்ற பட்சத்துல நம்ம ஒரு ரிஸ்க் கம்மியான கஸ்டமர், அதாவது ஒரு சேஃபான கஸ்டமர், இவருக்கு லோன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிதி நிறுவனங்கள் நினைப்பாங்க. ஸோ ஏழ்நூறுக்கு மேல நம்ம CREDIT SCORE இருக்கு அப்படின்ற பட்சத்துல நம்மளுடைய லோன் அப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. அதே மாதிரி கம்மியான வட்டி விகிதத்துல நமக்கு லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. ஆனா நம்ம ஒரு நல்ல CREDIT SCORE வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால, அதாவது நம்ம ஒரு கிரெடிட் வர்த்தியான கஸ்டமர்ப்பா, இவருக்கு நம்ம கடன் கொடுத்தா நம்ம கடன் திருப்பி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த பேங்க்குக்கு கிடைக்கணும். ஸோ நம்ம கிரெடிட் ஸ்கோரை மட்டுமே வச்சு இந்த லோன் அப்ரூவல் ஆனது நிர்ணயிக்கப்படுறது இல்லை. ஸோ வேற என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் பேங்க்ஸ் ஆகட்டும் இல்ல மற்ற நிதி நிறுவனங்கள் ஆகட்டும் கன்சிடர் பண்றாங்க, நம்ம என்னென்ன ஃபேக்டர்ஸ்க்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம நம்மளுடைய ப்ரொஃபைலை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் பத்தி இந்த வீடியோல டீடைல்டா பேசலாம். ஸோ ஒரு நபருக்கு லோன் கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு அந்த எவாலுவேட் பண்ணக்கூடிய அந்த சார்ட்ல ஃபர்ஸ்டா இருக்கக்கூடியது நம்ம CREDIT SCORE தான். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ மூணுல ஒரு பங்கு வெயிட்டேஜ் வந்துட்டு இந்த கிரெடிட் ஸ்கோருக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்த வெயிட்டேஜ் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பாக்குறோம்னா நம்மளுடைய இன்கம். ஸோ நமக்கு ஒரு ஸ்டேபிளான இன்கம் சோர்ஸ் இருக்கா அப்படிங்கிறது தான் வந்துட்டு பேங்க்ஸ் பார்ப்பாங்க. ஸோ ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட். ஸோ இப்போ ஹோம் லோன் ஆகட்டும், இல்ல personal loan ஆகட்டும், இல்ல ஒரு ஆட்டோமொபைல் லோன் ஆகட்டும், எந்த விதமான லோன் அப்படின்னாலும் அது ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட். ஸோ ஒரு பத்து வருஷத்துக்கோ இல்ல ஒரு இருபது வருஷத்துக்கோ இல்ல அடுத்த ஒரு முப்பது வருஷத்துக்கோ இந்த லோனை இவர் தொடர்ந்து கட்டுவாரா, அதை கட்டுறதுக்கான சோர்ஸ், இன்கம் சோர்ஸ் இவர்கிட்ட இருக்கா, ஸ்டேபிளான இன்கம் இவருக்கு இருக்கா அப்படிங்கறத தான் பார்ப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததா ஒரு மினிமம் இன்கம் த்ரெஷோல்ட் வந்துட்டு எதிர்பார்ப்பாங்க. அதாவது இவ்வளவாவது சம்பளம் நீங்க வாங்கணும், மாசம் மாசம் உங்களுக்கு இந்த அமௌண்டாவது வருது அப்படின்னா தான் நாங்க உங்களுக்கு நம்பி லோன் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ இதெல்லாம் எவாலுவேட் பண்றதுக்கு உங்களுடைய கடந்த மூணு வருஷத்தோடைய இன்கம் வந்துட்டு ரிவ்யூ பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய இன்கம் எந்த அளவுக்கு ரெகுலரா இருக்கு, எந்த அளவுக்கு ரிலையபிளா இருக்கு, இவருக்கு நம்பி கொடுக்கலாமா அப்படின்ற பாக்குறதுக்காக மூணு வருஷத்துடைய இன்கம் பேசிக்கலி ரிவ்யூ பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரிவ்யூ பண்ற இந்த ப்ரொஃபைல்ல வந்துட்டு அதிகமான ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கேப் இருக்கு அப்படின்னாலோ, அதாவது நீங்க ஃப்ரீக்வெண்டா ஜாப் ஷிஃப்ட் பண்ணிட்டே இருந்திருக்கீங்க, ஸோ நடுவில் வந்துட்டு நிறைய கேப்ஸ் இருக்கு அப்படின்னாலோ, இல்ல நீங்க ஒரு பிசினஸ் பர்சனா இருக்கீங்க, நீங்க ஒரு மந்த்லி இன்கம் வாங்குற பர்சன் இல்ல, பிசினஸ் இன்கமா இருக்கு, ஆனா அந்த பிசினஸ் இன்கமுமே வந்துட்டு அன்ஸ்டேபிளா இருக்கு, ஸோ இர்ரெகுலரா தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களை ஒரு ரிஸ்கி கஸ்டமரா தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ லோன் அப்ரூவ் ஆகுற அந்த ப்ராபபிலிட்டியும் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸும் கூட கொஞ்சம் ஜாஸ்தியா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. So credit score, income source, இதுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான மெட்ரிக் இருக்கு. ஸோ அதை வந்துட்டு foir அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபிக்ஸ்டு ஆப்ளிகேஷன் இன்கம் ரேஷியோ. அதாவது ஒரு ஒரு மாசமும் உங்களுக்கு வரக்கூடிய இன்கம்ல எந்த அளவுக்கு நீங்க ஃபிக்ஸ்டு ஆப்ளிகேஷன்ஸ்க்கு கொடுக்குறீங்க. ஃபிக்ஸ்டு ஆப்ளிகேஷன்ஸ் அப்படின்னா நீங்க வந்துட்டு கடன் பட்டிருக்கீங்க, அதாவது இந்த அமௌண்ட்டை ஒரு மாசமானா ஃபிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி. சிம்பிளா சொல்லணும்னா இஎம்ஐ. ஸோ நீங்க வர இன்கம்ல எவ்வளவு நீங்க இஎம்ஐக்கு எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிறத அந்த ரேஷியோ பார்ப்பாங்க. அடுத்த முக்கியமான மெட்ரிக் என்ன அப்படின்னா இந்த எல்டிவி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது லோன் டு வேல்யூ ரேஷியோ அப்படிங்கிறது. ஸோ இந்த ரேஷியோ என்ன அப்படின்னா, இப்போ நீங்க எதுக்காக லோன் வாங்குறீங்களோ அந்த ப்ராப்பர்ட்டியோடைய மார்க்கெட் வேல்யூல எவ்வளவு சதவிகிதம் அந்த லெண்டர், அதாவது அந்த பேங்க் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன் வராங்க. ஸோ நீங்க எவ்வளவு டவுன் பேமெண்டா நீங்க உங்க சைட்ல இருந்து எவ்வளவு கொடுக்குறீங்க, பேங்க் எவ்வளவு கொடுக்கறதுக்கு முன் வராங்க அப்படிங்கிறது தான் இந்த ரேஷியோ. ஸோ பேசிக்கலி உங்களுடைய இன்கம் சோர்ஸும் இப்போ முன்னாடி பார்த்த அந்த foir அப்படிங்கிற இது ரெண்டுமே வந்துட்டு அவங்க கேட்கிற கிரைட்டீரியாவை மீட் பண்ணிடுச்சு அப்படின்னா பேங்க் வந்துட்டு ஆர்பிஐ எவ்வளவு அலோவ் பண்றாங்களோ, மேக்ஸிமம் எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களோ அவ்வளோத்தையுமே அந்த பேங்க் வந்துட்டு கொடுத்துருவாங்க. ஸோ ஒருவேளை உங்க இன்கம் சோர்ஸ்ல ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னாலோ, இல்ல இந்த foir ratio வந்துட்டு கொஞ்சம் மேல கீழே இருக்கு அப்படின்னாலோ இந்த ரேட்ல வந்துட்டு கொஞ்சம் பேங்க்ஸ் காம்ப்ரமைஸ் பண்ண பார்ப்பாங்க. ஸோ பேசிக்கலி இந்த ltv ratio அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கம்மியா இருக்கோ நீங்க அந்த அளவுக்கு அதிகமா உங்க சைட்ல இருந்து டவுன் பேமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்கம் சோர்ஸ் அப்படிங்கிறத விட இந்த income stability அப்படிங்கிற அந்த மெட்ரிக்கை பேங்க்ஸ் வந்துட்டு இன்னுமே கூட கொஞ்சம் முக்கியமா நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஸோ income stability அப்படிங்கிறது நீங்க எவ்வளவு ஸ்டேபிளா உங்க இன்கம் இருக்கு. ஸோ நீங்க இப்போ ரீசெண்டா ஏதாவது ஒரு ஜாப் ஷிஃப்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னாலோ, இல்ல ப்ரொபேஷன் பீரியட்ல இருக்கீங்க அப்படின்னாலோ உங்களுக்கான அந்த ரிஸ்க் வந்துட்டு கொஞ்சம் ஹையரா தான் பார்ப்பாங்க. ஸோ எவ்வளவுதான் நல்ல CREDIT SCORE இருந்தாலும், எவ்வளவு ஒரு நல்ல இன்கம் சோர்ஸ் இருந்தாலும் அந்த சோர்ஸ் எவ்வளவு ஸ்டேபிளா இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா பேங்க்ஸ் நோட் பண்ணுவாங்க. ஸோ income stability அப்படிங்கிறது ஒரு அடுத்த முக்கியமான ஃபேக்டரா பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்க சமீபத்துல ஒரு ஜாப் ஷிஃப்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னாலோ, இல்ல ஒரு ப்ரொபேஷன் பீரியட்ல இருக்கீங்க அப்படின்னாலோ, இல்ல ரொம்ப இந்த ஸ்மால் செக்டர்ஸ்லயோ இல்ல ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் ஃபர்ம்ஸ்லயோ ஒர்க் பண்றீங்க அப்படின்னாலோ உங்களுடைய கிரெடிட் வர்த்தினஸ் நிறைய கணிசமா குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை தாண்டி நீங்க உங்க இன்கம் டேக்ஸ்ல எவ்வளவு இன்கம் காமிக்கிறீங்க அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய ஆக்சுவல் ஏர்னிங், ஸோ நீங்க ஆக்சுவல் ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு அதிகமா இருந்தாலும் நீங்க உங்களை ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது எவ்வளவு இன்கம் காமிக்கிறீங்களோ அது கம்மியா இருக்கு அப்படின்ற பட்சத்துலயும் உங்களுடைய கிரெடிட் வர்த்தினஸ் கம்மியா தான் இருக்கும். ஸோ உங்களை ஒரு ரிஸ்கியான கஸ்டமரா தான் பேங்க்ஸ் பார்ப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தது எல்லாமே பாரோவர் சைட்ல பார்க்கக்கூடிய மெட்ரிக்ஸ். ஸோ இப்போ அடுத்ததான் அந்த ப்ராப்பர்ட்டி சைட்ல, அதாவது நீங்க எதுக்காக அந்த லோனை வாங்குறீங்களோ அந்த ப்ராப்பர்ட்டில ஏதாவது இஷ்யூ இருக்கு அப்படின்னா அப்பவுமே வந்துட்டு நம்மளுடைய கிரெடிட் வர்த்தினஸ் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நம்ம எந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறோமோ அந்த ப்ராப்பர்ட்டி தான் பேங்க்குக்கு கொலேட்ரல். இப்போ நீங்க ஒரு ஹோம் லோன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடு தான் வந்துட்டு கொலேட்ரல். வெஹிக்கிள் லோன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த வெஹிக்கிள் தான் கொலேட்ரல். ஸோ இப்போ நார்மலா இருக்கக்கூடிய மார்க்கெட் பிரைஸை தாண்டி பேங்க்ஸ் அவங்க வந்துட்டு சொந்தமா அந்த ப்ராப்பர்ட்டியை வேல்யூவேட் பண்ணுவாங்க. ஒரு ஹோம் லோன் அப்படின்னா இப்போ அந்த வீடுடைய லொகேஷன் ஆகட்டும், இல்ல அதோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி ஆகட்டும், அந்த பில்டிங்கோடைய ஏஜ் ஆகட்டும், இதெல்லாமே பேங்க்ஸ் அவங்களுடைய ஓன்ல ஒரு அசஸ் பண்ணுவாங்க. ஸோ அதோடைய வேல்யூவேஷன் கம்மியா இருக்கு அப்படின்ற பட்சத்துலயும் நீங்க ஒரு ரிஸ்கியான கஸ்டமரா தான் பார்ப்பாங்க. ஸோ லோன்ஸ் அப்ரூவ் பண்ணக்கூடிய அந்த ப்ராபபிலிட்டி கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த ப்ராப்பர்ட்டிக்காக லோன் வாங்குறோமோ அந்த ப்ராப்பர்ட்டி கவர்மெண்ட்டுடைய எல்லா கைட்லைன்ஸையும் ஃபாலோ பண்ணுதா, அதுக்கான எல்லா பெர்மிஷன்ஸும் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத சரிபார்க்கிறதும் லோன் அப்ரூவ் பண்றதுக்கே வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு மெட்ரிக் அப்படின்னு தான் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது என்னுடைய CREDIT SCORE நல்லா இருக்கு, அதாவது நான் ஒரு seven hundred plus seven fifty plus credit score வச்சிருக்கேன், இதனால நான் என்ன லோன் கேட்டாலும் எனக்கு அப்ரூவ் ஆயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறதே வந்து ஒரு மிஸ்கான்செப்ஷன் தான். ஸோ CREDIT SCORE அப்படிங்கிறத தாண்டி பேங்க்ஸ் வந்துட்டு எவ்வளவோ மெட்ரிக்ஸை வச்சு உங்களுக்கு லோன் கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ பாரோவரா நம்ம சைட்ல இருந்து எல்லாத்தையுமே என்ஷூர் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ ஒருத்தர் கிரெடிட் வர்த்தினஸ் மெயின்டைன் பண்றதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு ஜென்ரலான கைட்லைன்ஸ் பார்க்கிறோம் அப்படின்னா நம்ம மெயின்டைன் பண்ணக்கூடிய எல்லா அக்கௌண்ட்ஸ்லயுமே இஎம்ஐஸை டைம்லியா பே பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அட் அ டைம்ல நிறைய இஎம்ஐஸ் இல்லாம, அதாவது அந்த ஃபிக்ஸ்டு ஆப்ளிகேஷன் அப்படிங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியா மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மியா மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இது எல்லாத்த விடவும் ரொம்ப முக்கியம் நம்மளுடைய ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி லோன்ஸ் எடுக்கிறது. ஸோ நம்மளால ஒரு மாசத்துக்கு அந்த ஃபிக்ஸ்டு ஆப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கறத ஒரு எவ்வளவு கம்மியா வைக்க முடியுமோ அவ்வளோ கம்மியா மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய கிரெடிட் ரிப்போர்ட்டை ஃப்ரீக்வெண்டா ரெவ்யூ பண்ணி எங்கெங்கெல்லாம் கரெக்ஷன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கறத அடிக்கடி ரெவ்யூ பண்ணி மாத்திட்டு இருக்கிறதும் நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபினான்ஷியல் டிசிப்ளின் ஹேபிட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றது மூலியமா லோன் அப்ரூவ் பண்ற ப்ராபபிலிட்டி அதிகமாகிறதையும் தாண்டி கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ்ல லோன் அவைல் பண்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.